Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ ஷெட்டு வீடியோ பார்க்கலாம்.
எவ்வளவு கிலோ? எவ்வளவு கிலோ?
Six fifty K G.
Six ஃபிஃப்டியா? இது எவ்வளோ வரும்? ஆறு கிலோ வருமா?
ஆ
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம்
வேற என்ன மீன் இருக்கு? ஒன்றும் இல்லையா?
வேற ஸ்னாப்பர், ஸ்னாப்பர் இது லைஃப்
கடவுரா?
கடல் புறா பேசுகிறா கனவா லைஃப் பண்ணலாம். இது
வேற ஒண்ணுமே இல்லையா பெரிய பாக்ஸ்ல எல்லாம்?
ஆ இல்லைங்களே. இது ஆயிரம்
இது ஆயிரம் மீன் எங்கள் வீட்டில் எடுபடாது.
வவ்வால்
வவ்வால் எவ்வளவு?
வவ்வால்
அறுநூத்தம்பதா? அறுநூத்தம்பது. இது ஒயிட்டு? ஒயிட் எவ்வளவு?
ஒயிட்டு ஸ்மால் அறுநூத்தம்பது.
இது அறுநூத்தம்பதா? இந்த சைஸ் அறுநூத்தம்பது. கொடுவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லை. என்ன பண்ணா? வெள்ளை வவ்வால் சாப்பிட்டு நாளாச்சு. இது ஒரு கிலோ வாங்கிப்போம். ஐஸ் மீன் தான், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. ஆ ஓகே, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. ஒரு கிலோ சின்ன சின்ன மீன். வாவல் சாப்பிட்டு ரெண்டு வருஷம் நாளாச்சுல. இது இந்த இது தெரியுமா உனக்கு? இதுதான் இருக்கிறதுலே காஸ்ட்லி. இது எவ்வளோண்ணே? சைனீஸ் எவ்வளோ? ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பதா? ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுது உனக்கு?
இது வந்து சில்வர் கலர்ல இருக்காது, ஸோ அப்படி இப்படி இருக்கு.
அதுலயும் இதே சில்வர் வரும். அதுல வந்து நல்லா சில்வரிஷா இருக்கும், இதுல கொஞ்சம் கிரேயிஷா இருக்கும். ஃபோட்டோ நம்மகிட்ட இல்லை. இப்படி எடு, ஃபோட்டோ எடு. அது கீழே வச்சிருக்கு, கீழே வச்சிருக்குல்ல, ரைட் ஹேண்ட் ஃபோட்டோ ஒழுங்கா ரெண்டு மூணு ஆங்கிள் ஃபோட்டோ எடு. இது வீடியோ போட்ட ஃபோட்டோ இல்லை நம்மகிட்ட.
இதுதான் வந்து சைனீஸ் பாம்ஃப்ரெட்னு சொல்லக்கூடிய ஐவாவல். ஐவாவல் எப்போவுமே வந்து கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் பார்த்துருக்கேன். போன வருஷம் ஃபுல்லாகவுமே ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படிலாம் வரும் சின்ன சைஸாக இருந்ததுன்னா. இப்போ வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது. இந்த மீனை வந்து நம்ம வாங்கிட்டு வந்த அன்றைக்கே டேஸ்ட் பண்ணணும். நான் சண்டே அப்படின்றதுனால சமையல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கு எப்படியும் நாங்கள் மட்டன் சிக்கன் தான் எடுப்போம். சமையல் முடிச்சுட்டு தான் நான் போயிருந்தேன். அதனால் சண்டே மீன் சமையல் கிடையாது. அதனால் எனக்கு வாங்குகிற காசே தான் இருந்தது. இருந்தாலும் வாங்கி ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா டேஸ்ட் ரொம்பவே குறைஞ்சிரும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு ஐஸில் இருந்த மீன், அதனால் வாங்கலை. ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணுவோம்.
சங்கரா சங்கரா எவ்வளவு? சங்கரா முந்நூற்றம்பதா? சரி, ஓகே. இதுல ஒரு இதுல ஒரு கிலோ போடுங்க பாப்போம். இதுல ஒரு கிலோ. ம் வாங்க. கொஞ்சம் ஆ இல்லை இல்லை கொஞ்சம் சின்ன சைஸாவே போடுங்க, முழுசா பொரிக்கிற மாதிரி. ஆ அப்படி போடு.
ஒரு மோட்.
நான் இந்த வெள்ளை வாவல் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கினா அறுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த வெள்ளை வாவல்லையுமே மேலே சில்வர் கலரில் இருக்கும். ஐவாவலில் பார்த்திங்கன்னா க்ரே கலரில் இருக்கும். அந்த கொடுத்துருக்க அந்த ஷைனிங் வந்து க்ரே கலரில் இருக்கும். அதாவது அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குள்ளது அது. இதுக்கு வந்து சில்வர் கலரில் இருக்கும். ஆனால் அதில் ஐவாவலில் ஐஸில் வச்சா கூட கொஞ்சம் நேரத்துக்கு அந்த ஷைனிங் இருக்கும். ஆனால் வெள்ளை வாவலில் உடனே போயிடும். ஒரு ஐஸில் வச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் ஐஸில் வைக்கிறதுக்கு முன்னே கையிலே பட்டு எல்லாமே போயிடும். அந்த சில்வர் கலர் கடல்லேருந்து வரும்போது மட்டும்தான் நம்ம வந்து இந்த வெள்ளை வாவலில் பார்க்க முடியும். அப்புறம் நாயர் மீன் இருந்தது. நாயர் மீன் ஃபோர் ஃபிஃப்டி. எங்கள் வீட்டில் அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் எனக்கு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் இந்த மீன். முன்னே இப்போ ஃப்ரை அதிகம் சாப்பிட்றது இல்லை, குழம்பு தான் சாப்பிட்றோம் அப்படின்றதுனால நான் வந்து இப்போ அதிகமாக நாயர் மீன் வாங்குறது கிடையாது. நாங்கள் அடல்னு சொல்லுவோம், நாக்கு மீன் சொல்லுவோம். நானூற்றம்பது ரூபானா இது நல்ல ஒரு ருசியான மீன் தான். ரெண்டுக்குமே பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள்.
இது இந்த இது எவ்வளவு? இது நானூற்றம்பது தான். சின்ன சைஸ் கொடுவா, நல்ல சின்ன சின்ன கொடுவாவா இருக்கு. நானூற்றம்பது.
இந்த கருப்பு கொடுவா மீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சைஸ் இருந்தது, கிலோ நானூற்றம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. இந்த கருப்பு கொடுவா மீனுக்கும் கடலில் கிடைக்கக்கூடிய அந்த மஞ்சவால் இருக்கக்கூடிய கொடுவா மீனுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா, கடலில் கிடைக்கக்கூடிய கொடுவா மீனில் அதனுடைய வால் ஃபின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த எல்லோ ஷேட்லேயே இருக்கும். இது வந்து வளர்த்து வரக்கூடிய கொடுவா மீன். இதுக்கு வந்து கருப்பு கலரில் இருக்கும். அந்த ஃபின்னு, முதுகு பகுதி, வால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே கிடைக்கும். இதில் கொஞ்சம் எண்ணெய்த்தன்மை அதிகமாக இருக்கும் வளர்க்குறதுனால. கடல்லே இப்போ கேஜ் போட்டும் வளர்க்குறாங்க, பண்ணைகளையுமே வளர்க்குறாங்க. இதே இது நமக்கு வந்து அந்த மஞ்சவால் இருக்கக்கூடிய அந்த கொடுவா வந்து கடலில் தான் கிடைக்கும். அதுக்கும் இதுக்கும் விலை கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். இது ஐநூறுரூபா கிலோ ஐநூறுரூபானா அது அறநூற்றம்பது ரூபா. அன்றைக்கு ரேட்டு வந்து பார்த்துருப்பீங்க. பெரிய கொடுவா மீன் இருக்குது அறநூற்றம்பது ரூபா. ரெண்டுமே ஆனால் டேஸ்ட்டான மீன் தான். இது ருசி ருசி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
எறா எறா இது எவ்வளவு கல்றா?
நானூறு ரூபாய்.
அது
இது எவ்வளோ போகிறேன்? இந்த அறுநூறு.
அறநூறா?
ஆ, காலைல.
ப்ரானுமே பார்த்திங்கன்னா விலை கம்மியாக தான் இருந்தது. இந்த மூணு பீஸும் பார்த்திங்கன்னா அறநூறு கிராம் இருந்தது. அவங்க ஆயரூபா ரேட் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு கல் கல்ட்ரா ப்ரான் எப்போவுமே கிடைக்கும். அதே போல் வெள்ளை ப்ரான் கிடைக்கும். ப்ரானுக்குமே பக்கத்தில் ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பார்த்தா நெக்ஸ்ட் டைம் போகணும்னு வச்சுருக்கிறேன்.
மூணு எவ்வளோ? இது மூணுமே எவ்வளோ வருது? அரை கிலோ, அறு அறுநூறு கிராம் வருது.
அரை கிலோ, அது அரை கிலோ ஃபைவ்.
ம் ம்.
இவ்வளோதான் மீன்கள் வந்து நான் பன்னிரெண்டு மணிக்கு போகும்போது இருந்தது. நம்ம வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஷெட்டில் நம்ம மீன் வாங்கணும் அப்படின்னா எட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கெலாம் இருந்தால் தான் நிறைய வகையான மீன்களை நீங்கள் பார்க்க முடியும். நமக்கு தேவையான மீனை நம்ம வாங்க முடியும், சூஸ் பண்ணி வாங்க முடியும். லேட் லேட்டாக போனோம் அப்படின்னா வந்து இருக்கிறதுல தான் நம்ம வாங்கிட்டு வரணும். இந்த ப்ரான்லாம் ஐநூறுரூபா தான், கிலோ ஐநூறுரூபா தான். வரி இறால் நல்லாவே இருக்கும். கடல் இறா தான். உங்களுக்கு கடல் இறாவும் வளர்ப்பு இறாலும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். கடல் இறால ருசி அந்த இனிப்பு தன்மைலாம் கொஞ்சம் கூட இருக்கும். வளர்ப்பு இறாலில் அதெல்லாம் கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும். ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் டேஸ்ட் பண்ணிங்கன்னா மேபி உங்களுக்கு தெரியுமா இருக்கும். அப்புறம் கலவா மீன் இருந்தது, பெரிய கலவா மீன் இருந்தது. மூணு கிலோ சைஸ்லேருந்து ஒரு பத்து கிலோ சைஸ் வரைக்கும் கலவா மீன் வச்சுருந்தாங்க. கலவா மீன் முந்நூற்றம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. எனக்கு பிடிக்கும் கலவா மீன் வந்து குழம்பு பண்ணி சாப்பிட்றதுக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரீசரில் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் பத்து நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு ருசி குறைய ஆரம்பிச்சிடும். வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் அவ்வளோவா வந்து கலவா மீன் பிடிக்காது. சின்ன சைஸ் கலவா மீன் பிடிக்கும். அதாவது புள்ளி கலவால சின்ன புள்ளி கலவாலாம் பிடிக்கும். அது அன்றைக்கு வாங்கிட்டு வந்து அன்றைக்கு சமைக்கிறதுக்கோ மறுநாள் சமைக்கிறதுக்கோ நல்லா தான் இருக்கும். பெரிய கலவா மீன் அப்படின்னா வந்து நம்ம சேர்ந்து ஷேர் பண்ணி வாங்கினா வாங்கலாம். முந்நூற்றம்பது ரூபான்றது நல்ல விலை குறை. நிறைய ரெசிபி இதில் ட்ரை பண்ணலாம். ஆனால் ரெசிபி ட்ரை பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ஆல்ரெடி நான் வந்து அங்கே சின்ன போட்டு போகிற இடத்துல நிறைய மீன் வேறு வாங்கிட்டேன்னா அதனால் நான் வாங்கலை. ஷெட்டு அட்ரஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, லொக்கேஷன் கேட்குறீங்க. பழைய வீடியோக்களெல்லாம் இருக்காது. அதாவது ஏற்கனவே போட்ட போன வருஷம் வீடியோ, ஆறு மாதத்துக்கு முன்னே போட்ட வீடியோலையும் இருக்காது. இப்போ ரீசெண்ட் வீடியோ, இந்த மாதம் வீடியோ, போன மாதம் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா ஷெட்டோட அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் எல்லாத்துலேயுமே பின் பண்ணி வச்சுருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து முந்தின வீடியோவில் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரீசன்ட் வீடியோஸில் முடிஞ்ச வரைக்கும் அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன். எனக்கு காசிமேட்டில் இந்த சில்லறையாக மீன் கொடுக்குறாங்கன்னா இந்த வெங்கட் சீ ஃபுட் மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி வேறு எந்த ஷெட்லேயும் வந்து சில்லறையாக கொடுக்குறாங்களான்னு தெரியாது. மோஸ்ட்லி ஹோல்சேலில் தான் கொடுப்பாங்க. வேறு ஏதாவது ஷெட்டு இருக்குன்னா நீ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லலாம், நானும் போய் ட்ரை பண்ணுவேன். நான் போன ஞாயிற்றுக்கிழமை போயிருந்த வீடியோ தான் போடுறேன். ஏற்கனவே நான் போட்டேன், அதில் வந்து ஆடியோ சிங்க் ஆகாமல் இருந்தது. அதனால் நான் வந்து டெலீட் பண்ணிட்டு திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறேன். நான் சில பேர் ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.